500 கோடி நிதி முறைகேடு. திமுக அரசின் வெள்ளை அறிக்கைக்கு புதிய தமிழகம் கட்சி கோரிக்கை. புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி திண்டுக்கல்லில் பேட்டியளித்த ஆதிதிராவிடர் நலத்திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட 500 கோடி ரூபாய் நிதி முறைகேடு குறித்து திமுக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா என கேள்வி எழுப்பினார். மேலும் தமிழ்நாட்டில் 60% மக்கள் மும்மொழி கொள்கையை பேசி வருவதால் மாநிலத்திற்கும் 3 மொழி கல்வி முறையை பயனளிக்கும் என்று தெரிவித்தார். கடந்த 1.5 மாதங்களுக்கு முன்பு திண்டுக்கல் அருகே தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினருக்கு எதிரான தாக்குதல் சம்பவங்களில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்காததை குறிப்பிட்டு காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் திமுக அரசு தரப்பில் அரசியல் ஆதிக்கம் செலுத்தாமல் செயல்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். அதே நேரத்தில் தென் மாவட்டங்களில் வளர்ச்சி திட்டங்கள் இல்லாமல் தொழிற்சாலைகள் உருவாகாததை கடுமையாக விமர்சித்த அவர், தமிழக அரசின் பட்டியலின மக்களுக்கான நிதி முறைகேடுகள் குறித்து முழுமையான விசாரணை தேவை என கூறினார். மேலும் தாட்கோ மூலம் வழங்கப்படும் நிதியில் முறைகேடு நடைபெற்றுள்ளதாக குற்றச்சாட்டு முன்வைத்து அதன் பற்றி விசாரணை நடத்தி முழு விவரங்கள் வெளியிட வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். வரும் 2026 தேர்தலுக்கு ஆட்சி பகிர்வு என்பதே புதிய தமிழகம் கட்சியின் முக்கிய நோக்கம் என்றும் அதற்கான கூட்டணியை முன்னெடுத்துள்ளதாகவும் டாக்டர் கிருஷ்ணசாமி தெரிவித்தார். Saandror Kural செய்திகளுக்காக திண்டுக்கல் செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று திண்டுக்கல்ல 2-3 முக்கியமான விஷயங்கள் குறித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இதை தொடர்ந்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக கருத்தரங்கம், புதிய தமிழக கட்சியினுடைய மாவட்ட நிர்வாக ஆலோசனை கூட்டம். இந்த கண்டனை பொறுத்த மட்டும் கடந்த ஒரு 1.5 மாதத்திற்கு முன்பு திண்டுக்கல்லிருந்து ஒரு 6-7வது கிலோமீட்டர் கூடிய மாங்கரை என்ற கிராமத்தில் தேவேந்திர மக்கள் வாழக்கூடிய அந்த பகுதியில சாதாரணமான ஒரு பிரச்சனைக்காக திண்டுக்கல்லிருந்து ஏறக்குறைய 20க்கும் மேற்பட்ட குண்டர் படையினர், கூலிப்படையினர் சென்று மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் பல பேர் பலத்த காயத்துடன் சிகிச்சை பெறக்கூடிய சூழ்நிலை உருவாயிற்று. இது இந்த குண்டர் படையினரை, இந்த கூலிப்படையினரை கைது செய்ய வலியுறுத்தி நாங்கள் உடனடியாக ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு அனுமதி கேட்டிருந்தோம். அன்று அனுமதி கொடுத்ததை நீதிமன்றம் சென்று இந்த 1.5 மாத காலமாக சென்னை நீதிமன்றத்தில் போராடி அதுக்கு பிறகு இன்று நீதிமன்ற உத்தரவின் பேரில் இன்று அதுவும் மணிக்கூண்டிலே கொடுத்திருந்தார்கள். அதையும் நேற்று இரவோடு இரவாக மாற்றி இங்கே கொடுத்தார்கள். எங்கே கொடுத்தாலும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்ற அடிப்படையில் தான் அந்த ஆர்ப்பாட்டம். அதே போல திண்டுக்கலுக்கு அருகாமையில் கரட்டழகன்பட்டி சட்ட ஜீவித் கண்ணா என்ற மாணவர் அவர் படிக்கக்கூடிய பள்ளியில இருக்கக்கூடிய ஆசிரியர் வந்து உடற்பயிற்சி ஆசிரியர் மிக கொடுமையாக தாக்கி, சாதாரணமாக அந்த பள்ளி மாணவன் வெளியில, பள்ளிக்கு வெளியிலே ஏதோ ஒரு மாணவர்களுக்கிடையே ஒரு வாக்குவாதம் ஏற்படுறதுக்காக அதை வந்து வைத்துக் கொண்டு அந்த மாணவனை அடித்து துன்புறுத்தி அவரும் சிகிச்சை பெறக்கூடிய நிலைமை. இந்த இரண்டு சம்பவங்கள் மட்டுமல்ல, தொடர்ச்சியாக திண்டுக்கல் மாவட்டத்திலே பல்வேறு சம்பவங்கள் இது போல வந்து நடைபெறுகின்றன. நமக்கு தேவேந்திர மக்களுக்கு, ஆதிதிராவிட மக்களுக்கு, சிறுபான்மையினருக்கு எதிராக நடக்கிறது. ஆனால் இந்த சம்பவங்களை அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அவர்கள் கட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி, காவல்துறையை பயன்படுத்தி அந்த சம்பவங்கள் வெளியே வராமல் தடுக்கிறது. மாங்கரை சம்பவம் 3 நாளுக்கு பிறகுதான் வெளியே வந்தது. எனவே இது வந்து அப்பட்டமான மனித உரிமை நடக்குது, சட்ட விதிமுறை நடக்குது. அதை வந்து காவல்துறை அரசியல்வாதிகளுக்கு உடந்தையாக போய் இதெல்லாம் மூடி மறைக்கிறார். அது வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நாங்கள் வந்து 1.5 மாதம் போராடி இந்த ஆர்ப்பாட்டம் நீதிமன்றம் பெற்று இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இதெல்லாம் காவல்துறை வந்து எந்த பாகுபாடும், காவல்துறை வந்து திமுக காரர் மாதிரியோ திமுக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.